இனவெறி தாக்குதல். வேற என்ன, அந்த பாலஸ்தீன நாடே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு இஸ்ரேல் பிரதமர். அப்ப எப்பேற்பட்ட ஒரு தைரியத்துல சொல்றாரு, ஐநா சபை கூடி முடிவெடுக்கிறாங்க போரை நிறுத்துங்கன்னு. ஆனா தொடர்ந்து அவர் நான் வந்து பாலஸ்தீன நாடையே வந்து அழிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் யாரு? அமெரிக்கா ஏகாதிபத்திய நாடு தான், வேற ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க சுற்றி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள உள்ள உண்மை என்னன்னா, அமெரிக்காவின் சொந்த லாபத்திற்காக அந்த ஒரு இனவெறிய தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காரு அடிக்கடி. அதனாலதான் இங்க போர் மூண்டுகிட்டே இருக்கு, இன்னும் முடிவுக்கு வரல. அதுல இப்ப நம்ம இந்தியாவில் உள்ள உள்ள பிரதமர் இருக்கிறாரு, உலகம் சுற்று வாலிபர். அவருக்கு என்ன, அவரும் அதே தான். ஏகாதிபதி என்ன சொல்லுதோ அதை தான் அவரும் கேட்கிறாரு. நம்மளுக்கு என்ன வேணும், நம்மளுக்கு என்ன பிரச்சனை நடக்குது, அந்த பாலஸ்தீனத்தை ஏன் அழிக்கிறாங்க, அதுக்கு ஒரு ஒற்றுமையா இருங்கன்னு இவர் சொல்ல முடியல. நம்ம பாகிஸ்தானும் இந்தியாவும் சண்டை போட்டுக்கிறாங்க, அதுக்கு நம்ம தானே போரை நிறுத்தினோம், நான் தான் நிறுத்த சொன்னேன்னு சொல்ல முடியல அவரால். அமெரிக்கா ட்ரம்ப் கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்றாரு, இந்தியாவில் நடந்த அந்த போரை வந்து நான் தான் தடுத்து நிறுத்தினேங்கிறாரு. நம்மளுடைய நாட்டில் உள்ளத போரை வந்து தடுத்து நிறுத்துறதுல அவருக்கு என்ன பங்கு இருக்கு?